தங்கம் மைசட்டி இதுதாம்மா,
சக் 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 ஹே
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
சிங் சக் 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 சக்.
தங்கம் மைசட் s.கொடை சொந்த ஊரு, ஊரெல்லாம் பாட்டு தான்.
ஓ ஓ
அது தங்கம் மைசட்டு இதுதாம்மா,
அதுக்கு சிங் சக் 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 ஹே
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
சிங் சக் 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 சக்.
நீங்க வாழ்க வாழ்க தங்கம் மைசட், நீங்க வளர்க வளர்க
ஓ ஓ ஓ.
தங்கம் மைச. என்ன வாடனாலும் பத்து ரூபா நாட்டிலேடா.
அண்ணே வாயில.
எதில் விட்டேன்?
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே, அந்த கண்ணாடியை மாட்டுங்களேன்.
நன்றி. என்னடா?
எங்கே அங்கிட்டு திரும்பினே? இந்த முடி எங்கண்ணே வெட்டினேன்? சைனா கடை பொம்மை மாதிரியே இருக்கனே சத்தியமா.
ஏன்னா நீங்கள் எல்லாரும் முடிவெட்ட இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ஆகும். பேசியல் புரிங்கிங்கரிங்கன்னு. இது வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான். திஸ் செம்பரியாட்டு வெட்டு, செம்பரியாடுறா. அதற்கு அடுத்தபடியாக நாடகத்தை காண என்னப்பா வணக்கம்.
இந்த வெட்டு இந்த வெட்டு எனக்கு வெட்டி விடுங்கண்ணே நாளைக்கு.
உள்ள வெளுத்தாட்டி போட்டு வாச்சாத்தில் வெட்டுறேன். ஏண்டா ஏழப்பைய மைனே ஊரில் காட்டி கொடுக்குறியாடா? இப்போ நான் வாங்கி கொடுத்த உளுந்தபடியா கக்கடா காசு வெட்டி போட்டுருவேன். s.கொடை ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் பெரிய பண்ணை பூசாரி பங்காளி பங்காளிகள் வகைராக்கள், இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பு தம்பி சாத்தாம்பாடி ஜே ஆறுமுகம் நாடக அமைப்பாளர் தம்பி ஆறுமுகம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா நல்லா இருப்பா. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவர் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். எங்கள் வாத்தியார் மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய எத்தனையோ தொழில் இருக்கும், எல்லா தொழிலுமே புனிதமானது. உலகத்தில் பொய் சொல்லக்கூடாது, களவாங்கக்கூடாது. அந்த தொழிலை நமக்கு கற்றுக் கொடுத்தது யாருன்னு பார்த்து அவங்கள மட்டும் மறந்துடாதீங்க. அவங்க தான் நமக்கு குருநாதர். நம்மளை வளர்த்து விட்டவங்களை மறக்கக்கூடாது. எங்கள் வாத்தியார் இந்த மாதிரி இப்பயே குருநாதர் நக்கல் பண்ணுறாங்க. என்னை வாழ்த்து விட்ட அன்பு வாத்தியார் கல்நாட அள்ளிட்டாங்க. விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே காளிமுனியன் அருளோடு நான் பிறந்து வளர்ந்தாலும், எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை அன்பு உறவுகள் பாசத்தை நோக்கி என்னிடம் அணுகுனாலும் வந்தாலும் என்னால் வாழ வைக்க முடியும். எம்கேஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லமில்லை, அனைத்து தமிழர்களுக்கும் சொந்தமான வீடு எம்கேஆர் அன்பாலயத்தினுடைய நிறுவனரும். நன்றி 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 ஐயா. ஒரே ஒரு விஷயம், நான் மேடைக்கு வந்துட்டேன்னா அந்த கோமாளித்தனத்தை விட்டு மாற மாட்டேன். உண்மை அதான். எப்படியாவது உங்களை சிரிக்க வைக்கணுன்றக்காகத்தான். ஒரே ஒரு விஷயம், நான் அந்த கோமாளி வேஷம் போட்டு என் பொண்டாட்டிக்கு ஒரு நூறுரூவாவே நகை எடுக்கணும், ஒரு சொத்து கோடிக்கணக்கில் சேர்க்கணும், ஆடிக்காரை வாங்கணும்லாம் எண்ணம் கிடையாது. என் தெய்வத்து மேலே சத்தியமாக ஒரே ஒரு எண்ணம் மட்டும் இருக்குது, என் ஆயுளுக்குள்ளே ஒரு லட்சம் ஏழை மக்களாவது வாழ வைக்கணும். அதுதான் என்னோடய லட்சியமே தவிர இது விளம்பரம் அல்ல, இது விழிப்புணர்வு. அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனு காமிக் மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். சினிமாவில் நடித்தது எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்கல்ல, புழு புழுன்னு இருந்துச்சா? இல்லை, அதை என் பங்காளியோட நக்கல் பண்ணிட்டு பார்த்தோம் பார்த்தோம் என்ன நடித்தேன், மஜிரை வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருந்தேன் சேரன் கூட அப்படின்னு நினைப்பேன். ஜிகர்தண்டா தமிழ் குடிமகன் இந்த மாதிரி படத்தில் நடித்தோம். அப்படி பார்த்தேன், ஒருத்தர் நூறுரூவா ஏறி கொடுக்க வந்தார். அப்போ என் மகன், ஏய் பழங்காலத்து ரசிகரப்பா,
உங்களை பார்க்குறதுக்கு பெருமைப்பட்டு பள்ளவட்டியில் இப்போ நாடகம் பண்ணீங்களே, பள்ளவட்டி. நான் தான் நான் தான் செல்லு எடுத்தேன்.
அது வந்து அந்த மனுஷன்
சொல்கிறேன், நான் செல்லு எடுத்தேன்.
கொடுத்துட்டு தெரி கொடுத்தது தெரியாமல் திரும்பி பார்க்காம போகிறேன் எங்கள் அண்ணே.
என்னை கூப்பிடவுன்னு
நீ நூறுரூவாய் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஊர் ஊரில் இருக்க ஆலப்புறம் கூப்பிட்றே.
அது கூப்பிடுல. தலைவர் பாட்டு பாடு, ஒரு பாட்டு.
எந்த தலைவர்? எம்ஜிஆர் பாட்டு
ஆமாம், போடு.
திருடாதே. எம்கேஆர் அன்பாலயம் கருங்காலக்குடி அருகில் உள்ள நெல்லுக்குட்டுப்பட்டி நெல்லுக்குட்டுப்பட்டி சி சேகர் ஏ சித்தி கே நத்தர் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. உண்மையிலே என்னை நிறையா நீங்கள் பின்தொடர்ந்து வரீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய பழைய காலத்து பேர்
ஊர் அம்பலம்,
நாடா வேணாம்ட்டாங்களா?
ஊர் இந்த ஊர் அம்பலம்.
சரி சரி, பேசின காசை வாங்கிட்டு வா,
வாங்கி தருவா?
உனக்கு ஆயிரம் ரூபா தரேன். ஏன்னா சரி சரி, நன்றி.
இல்லை, பூ பூமிராஜ் அலௌன்ஸ் பண்ண
பூமிராஜ் ஒரு தரம், பூமிராஜ் ரெண்டு தரம். ஏன் வைக்கல போ.
தம்பி, உன் பேர் என்னங்கிறது எனக்கு தெரியாது.
ஏன்
மூணு நாளைக்கு முன்னாடி தாராபுரத்துல இருந்து ஜியோவில் பார்த்தேன்.
பேர் விளங்குது.
சிவகங்கை பக்கத்தில்,
எல்லாமே எடுத்துக்கோங்க, புட்டேஜ் தேவைப்படும்.
சிவகங்கை பக்கத்தில் அலாவூர் இல்லையா, வெள்ளச்சாமி இல்லையா நாடகம் போட்டிருந்தேன்.
சரி, அது வந்து அவன் சுப்பையா பண்ணது தப்புத்தேன். இவன் பொண்ணு தாய் பொண்டாட்டியை போய் கையை பிடிச்சது தப்புத்தேன்.
ஆடே ஐயா,
இது நமக்குள்ளே அந்த பிரச்சனை வரும்.
வெள்ளச்சாமி இல்லையா நாடகம் போட்டிருந்தேன்.
ஆமாம், அதுதான் நமக்குள்ளே அந்த பஞ்சாயத்து வரத்தையும் செய்யும்.
அதில் பார்த்தேன் தம்பி, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஏன்னா கட்லா மீன் இரநூத்தம்பது ரூபா சொல்கிறேன், அது வேணாம். ஏன்னா அதை நம்ம வந்து சைடிஷ்க்கு யூஸ் பண்ண முடியாது. பிராய்லர் கறியா இங்கே பாருங்க ரெண்டு பேர்த்தையும். ஆ என்கிட்ட வந்து மாட்டுவீங்களா? அண்ணே அண்ணே என் பங்காளி, இதில் யார் வராம இருக்க முள்ளு இருக்கா? வெட்டிட்டு வந்தது அரைச்சது. சரி பங்காளி. ஆ அப்போ ஏதோ நோத்தாமனு எழுதியிருக்காண்டா, இவ்வளோ ரப்பா சொல்கிறானே. இந்த பங்காளி எழுதியிருக்கார் என் பேரை, மண்டக்கரையான், மண்ட பூனை, செனத்தவளை, கள்ளிசரி காட்டெருமை.
ஓ my God,
வெவ்வேறு சட்டியில அரும்பார வரப்பட்ட மாதிரி என்ற எம்கேஆர் அவளுக்கு தவசி மடை திணை சார்பாக அம்பளிப்பு வழங்கிய நல்ல இதயத்தினர். யார் எடுக்கிறா? சரி அவங்க கிரிச்சு கிரிச்சு சாப்பிட்டு போயா சாப்பிட்டு போயா சாப்பிட்டு போயா சாப்பிட்டு போயா. நன்றி ப்ரோ, நன்றி நன்றி நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. உங்கள் அன்பு தான். அதே மாதிரி ஒரு ஐயா வந்தார், ஐம்பது ரூபா உண்டு. என்னை எங்கேயோ யூடியூப்பில் பார்த்தாரா, உன் பேரே தெரியாதுன்னு சொன்னார். அவருக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. என்ன பாட்டு என்ன பாட்டு சொல்லு? எம்ஜிஆர் பாட்டு. எம்ஜிஆர் பாட்டு. பூமாலையில் ஒரு மல்லிகை இங்கே நான் தான் தேனின்றது. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டினுள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டினுள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நூறு ரூபாய்க்கு அவ்வளோதான் பணம் முடியும். போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய கூட்டு வரேன். யூடியூப் எடுக்கக்கூடிய தம்பி காடமங்கலம் முருகன், அங்கிட்டு இருக்கக்கூடிய அவங்க பேரெல்லாம் வாயில திறக்க மாட்டேங்கிறான். ஏன் இந்த எங்கள் அண்ணன் கொடுக்குற நூறு இரநூறு நீ கொடுத்த காசு உடனே அன்பாலயத்தை கட்டியாச்சு. இரு இரு இருண்ணே, நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் என் சிங்கத்துக்கு பூரா தெரியும் உங்களுக்கு. அன்பாலயத்தில் கட்டியாச்சு, அன்பாலயத்தில் ஆள் இருக்காங்க, அது ஒன்றும் தொந்தரவு இல்லை. இப்போ என்னுடைய சொந்த இடத்துலையே ஒரு நாலு குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்காக ஒரு நாலு வீடு கட்டினேன். அது பூச்சி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் கொடுத்த காசு இந்த வயரிங் காசு இல்லை எனக்கு இல்லைண்ணே. அதனால் அதுக்கு பயன்படும் அண்ணே. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. நான் போயிட்டு வரேன். ரொம்ப நன்றி, போயிட்டு வரேன்.
ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் இந்த பெரும்பிடுகு முத்தரையர் வம்சம்னாலே எனக்கு பூராமே அவ்வளோ ஒரு சொந்தம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு மற்ற ஆள் மாதிரி பிறண்டு பேச தெரியாது. யார் வந்தாலும் மாமி மச்சினையும் சொந்தத்தோடு உணவு கொடுத்து எல்லாத்தோடையும் பழகக்கூடிய அந்த இனம் இந்த முத்தரையர் வம்சத்தை பாதம் தொட்டு வழங்குறேன். நன்றி. அவன் போட்ட குட்டி இவன். நன்றி நன்றி. நான் போயிட்டு வரேன். ஏன்னா ஒரு உள்ள எதுவுமே சொல்லலையே. மற்ற ஊர்னா ஏய் அதை பாடு உள்ளே போ, பொம்பளை பிள்ளைய வர சொல்லுவாங்க. இங்கே ஏன் அமைதியாக இருக்கேன்னா அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, இவனும் மருதமணி உள்ளே போயிட்டா கூட்டம் புறம் போயிரும். கொம்புக்கார் சிவானே சார்பாக ஐநூத்தி ஒன்று. எத் இதுக்கெல்லாம் ஏப்பா சிரிக்கிறிய? நான் பாட்டு மறந்து போச்சு. ஐயா, எத்தனையோ பேர் இந்த பாட்டை கேளு, நீ இதோட அகோரி கலையரசனோட நீ போகணும்.
சாந்தி அடைஞ்சிரு, ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துகிறேன்.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லதை சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. முந்தி எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் மேடையில எடுத்து சொன்னாங்க. நல்லதை சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு. அறுக்கிற ஆளத்தான் ஆடு நம்பும். சின்ன குட்டியிலிருந்து அகத்தி கொலையும் புல் கோதுமை தவிடு புண்ணாக்கு கொடுத்து ஊட்டி ஊட்டி வளர்ப்பேன். யார் ஆடு வளர்க்குற ஆள். அவனை நம்பாது. ஏன் தெரியுமா? ஆடு அங்கிட்டு பயத்தில் இருந்துச்சுன்னா கம்புக்கிட்ட போய் அடிச்சிருப்பேன். ஆனால் அறுக்க போகிற ஆள் அப்படியே எலும்பு எத்தனை கிலோ வரும், கறி எத்தனை கிலோ விழுகும்னு அப்படியே பிடிச்சி பிடிச்சி விடுவேன். அது ஆட்டுக்கு மஜாச்சு மாதிரியே தெரியும். ஆனால் கண்டாரவழியை கொல்ல போறேன்னு தெரியாது. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு. ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு?
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு அது என்ன வேறுபாடு?
முந்தி எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு பத்து நிமிஷம் வெளியே வாரேங்க. அட சேர்ந்து வரும் போது தான மருதமணிங்க. அட ஒண்ணுக்கு இருக்கிற ஆளுகெல்லாம் போயிட்டு வாங்கங்க.
இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கனே.
வணக்கம். என்ன ஒரு மாதிரி கொண்டுறீங்களா என்ன?
வணக்கம்.
ஆத்தி அப்புறம் மிருதங்காரன் இருக்கீங்களா? ஆல்ரவுண்டுக்காரன் அமைதியாவே இருங்க. இருக்கீங்களா? ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் பெரிய தாய்மார் இளைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்க தெரியும். நீங்க நல்லா இருந்தா நாங்களாம் நல்லா இருக்க முடியும். நம்மம்மா யூடியூப் சேனலுக்கு அனைத்து மனமார்ந்த நன்றி.
ம்.
அப்புறம் மைக் சர்க்காரர்களே, எவ்வளோ பின்னாடி போய் உட்காந்துருக்கிறீங்க?
அவர் பள்ளத்துக்குள்ள உட்காந்துருக்காரு.
பள்ளத்துக்குள்ள உட்காந்துருக்கிறாரா?
ம்
அவர் பள்ளத்துக்குள்ள உட்காந்துருக்கிறனால
மாமா.
டான்ஸுக்கார பிள்ளை எல்லாத்தையும் கூப்பிடுச்சே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு அடிச்சல.
ஆ ஆ
அவன் தங்கச்சி எப்படி இருக்காமா?
நீங்க கேளுங்க.
நீங்க வர்றேன்னு தெரிஞ்சதையும் என் தங்கச்சியை வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டேன். வரல. நீங்க அடிக்கடி என் தங்கச்சி நல்லா இருக்க நல்லா இருக்காங்க, எனக்கு சந்தேகமா எனக்கு தங்கச்சி இருக்கா இல்லைன்னு வேற உள்ள உள்ள சும்மா போய் பார்க்கவா? வேணாம் தங்க, அந்த வேவே வேணாம். அதனால நீங்க வர வீட்டிலே விட்டுட்டு வந்திருக்கேன். நான் போய் வீட்டில் போய் பார்த்துக்கிறேன் தங்கச்சி இருக்காங்க. அப்புறம் மாமா போவோமா?
போமா, எங்கே வேணாலும் நீ எங்கே வேணாலும் கூப்பிடு, நான் வரேன்.
ஏ என்ன இவ்வளவு சுணக்கமா கேட்குறிய? நிஜமாலுமேவா?
நெசமாலுமே.
நான் இங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவீங்க.
அதை மட்டும் சொல்லிடாத.
ஏன்
அந்த கடைசி ஒரு வார்த்தை வரும்ல, அதை மட்டும் சொல்லிடாத.
இல்லைம்மா, எங்கே கூப்பிட்டாலும் வந்துருவீங்களான்னு கேட்டேன்.
ஆ, விருந்துக்கு கூப்பிட்டா வருவேன். உன் கல்யாணத்துக்கு விருந்து வை.
கண்டிப்பா உங்களுக்கு நான் விருந்து வைக்கிறேன்.
ஆ, உன் கல்யாணத்துக்கு விருந்து வை, மாமா வந்து சாப்பிட்டு போறேன். சரியா?
கல்யாணத்துக்கு மட்டும் தானே?
ம், கல்யாணத்துக்கு மட்டும் மொய் போட்டு மாமா சாப்பிட்டு போயிடுவேன்.
மொய்ய போடலன்னா விருந்தே வைக்க மாட்டேன் உனக்கெல்லாம்.
சரிம்மா.
பல்லாக்க குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்க குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரின் பக்கத்தில பாச வச்ச ராசாத்தி, ஊரான ஊருக்குள்ளு வாராளே தெருக்குள்ளு, பூமால தோள் மீது போட பல்லாக்க குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரின் பக்கத்தில பாச வச்ச ராசாத்தி, வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை சூடுகிற திருநாளாம், ஒரு பூந்தேரில் ஆடி வரும் பெருநாளாம்.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை சூடுகிற திருநாளாம், ஒரு பூந்தேரில் ஆடி வரும் பெருநாளாம். மாறாத அன்பு வச்ச மகராசி மறையாத என்ன கூட வீராத்தி ஊரோடு பேரோடு உறவாடு ஒரு ராகம் நினைச்சது முடிப்பா பாரு கடுக்கிற மனசுல பல்லாக்கு குதிரையிலே
போனி வரும் மீனாட்சி
பாண்டியரின் பக்கத்தில பாச வச்ச ராசா
பாச வச்ச ராசாத்தி
போடாத வேசம்பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு பல வேதாதி பாதையெல்லாம் கடந்தாரு.
போறா
வீராதி வீரமுள்ள ராசா திராசனுக்கு பூமாலை சூடுகிற திருநாள் ஒரு பூந்தேரில் ஆடி வரும் பெருநாள்.
திருநாளி
மாறாத அன்பு வச்ச மகராசி மறையாத என்ன கூட வீராதி ஊரோடு பேரோடு உறவாட முறையாக மனசு மனசும் இணைய வந்தது திருநாள். ஒரு நாள் பல்லாக்கு
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரின் பக்கத்தில பாச வச்ச ராசாத்தி ஊரான ஊருக்குள்ள வாராள தெருக்குள்ள பூமாலை தோள் மீது போடு பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி பாண்டியரின் பக்கத்தில பாச வச்ச.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பாச வச்ச ராசாத்தி. டும்.
மாமா முத போடு முடிஞ்சிருச்சு.
ஏம்மா ரொம்ப டயர்டாயிருச்சு.
என்ன அதுக்குள்ளே டயர்டாயிடுச்சு அப்படி என்னங்க? எனக்கு முத போட எப்பவே முதல்ல போடுறது எனக்கு திருப்தியே வராது. எனக்கு ஏன் ஏயா அப்பப்ப பயம் கொடுத்தாங்க நான் கேட்கிறேன்.
ஓ my God! இல்ல முத போட்டு திருப்தியவே ஆகாதுண்டியா, அது எனக்கு படபடன்னு வருது.
என்னங்க
எப்பவுமே ஒரு சாட் நல்லா இருக்காது, நல்லா இருக்கும்.
எனக்கு அதை பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு முத போட்டு அடுத்து போட்டாதான் பிடிக்கும்.
ரெண்டு சாட்டு.
அப்ப நீங்க எல்லாம் ரெண்டு சாட்டு தானா?
அவருக்கு ரெண்டு சாட்டுக்கு மேலே போட்டிருக்கிற உங்களுக்கு தெரியாது. அவருக்கு முன்னாடி வந்து டான்ஸ்.
இப்ப நடக்குதாம்மா?
ஏய் என்னது கேட்கிறீங்க ரெண்டு பேரும்?
நாங்க வேற பேசிக்கிட்டு இருக்கோம்மா.
நீங்க இங்க நான் வந்து என்கிட்ட மட்டும்தான் பேசுறேன், என்னை மட்டும்தான் பார்க்கணும். என்னை தவிர மற்ற யார்கிட்டையும் பேசக்கூட யாரையும் பார்க்கக்கூடாது. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்க பொட்டியை நொறுக்கியே விடுவேன்.
நல்லா தானே பாக்குறேன்,
ஏன் எனக்கு பிடிக்காத விஷயத்தை யார் எது பண்ணாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
நல்லா தானே பாக்குறேன்.
நான் வந்து நிற்கும் போது உங்களுக்கு என்ன அவர் என்ன பேச்சு?
சரி உன்கிட்ட பேசுறேன்.
ஆ நீ மட்டும் இல்லை, எல்லாருமே என்னை மட்டும் தான் பார்க்கணும்.
ஏண்டா ரஞ்சு,
எனக்கு அது ஒரு கெட்ட எண்ணம் நிறைய இருக்குது.
ஏண்டா ரஞ்சு இப்படி துரும்பா இழைச்சிட்டேன்?
இப்போதான் ஏதோ ஓரளவுக்கு முயற்சி பண்றேன், ஏன் இழைக்கிற இழைக்கிறன்ற?
சரி ஏண்டா ரஞ்சு இப்படி குண்டாயிட்ட?
இருந்தாலும் காதல் வந்தா மனசுல இப்படி துரும்ப இழைக்கிறது இல்லையா?
போறாமே போறாமே
அவருக்கு சுத்தமா பிடிக்காது. நான் வந்து காதல் பண்றது யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன்? கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி கற்கண்டு நீ கையில் வந்தால் கடிச்சு திம்மே ஓஞ்சு புனி நடி உன்னை ஒரு தடவை காஞ்சு புனி நடி உன்னை காணாத பொழுதுமில்ல.
கடிச்சு தும்பே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை பொழுதினிலே.
இமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டேன்.
கொண்ட நடி
கற்கண்டு நீ கையில் வந்தால் கடுத்து திம்பு.
கடிச்சு தும்பே நடி.
வளவளக்கும் வாழைகளும் இடுப்புக்கு அழகானது. வண்ணம் கொண்டு நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
எனக்கு பொழுதானது
என்ன சொல்லி நான் பாட எதுவும் மெய்யானது. என் எண்ணமெல்லாம் ஒன்னு தானே நினப்பில் ஆசைப்படு.
ஆசை போடுது
நான் திருடிய பழக்கம் இல்லை, ஆனா திருட உன்னை பார்க்காத நேரத்தில் உன்னை பார்த்து அது நிலையா தொடராம அந்த நினைப்புள்ள கைய பசஞ்ச.
திருட நானே நடி, உன்னை பார்த்து ரசிப்பேன் நடி,
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டேன்.
காதல் கொண்டே நடி,
கற்கண்டு நீ கையில் வந்தால் கடுத்து
கடிச்சு தும்பே நடி.
வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத வரம் போல நீ கிடச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்ல.
பார்க்காத பொண்ணும் இல்லை, உன்னை மிஞ்ச யாரும் இல்லை.
ஊரெல்லாம் பார்க்கும்படி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு
தாப்பால போட்டுக்கலாம், நூறு ரூபாய்க்கு சில்லற கோடு,
எல்லா மாப்பிளமே உன் கண்ணத்தை அது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணுமடி.
ஓ கண்ணத்தை பறிக்க விடு.
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல்
காதல் கொண்டே நடி,
கற்கண்டு நீ கையில் வந்தால்
கடிச்சு தும்பே நடி. வேகமா போறா.
ஆஹா. ம். டும் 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 ம். போடுறா.
வரந்தேடி.
ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்லை ரஞ்சு. ஆஹா. வா வா வா, வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா.
ஐயோ கண்ணு மக்கியோ. ஐ.